துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் தொடங்கிய புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சித்தார்த் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். சித்தார்த், புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்று நடந்த நிலவரம் குறித்த விவரங்களை சொல்லுங்க.
புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் 6வது கூட்டத்தொடர் தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் கூட்டத்தொடர் தொடங்கியது. முன்னதாக உரை நிகழ்த்த வந்த துணைநிலை ஆளுநருக்கு காவல்துறை மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் பூங்கொத்து கொடுத்து ஆளுநரை பேரவையின் மைய மண்டபத்திற்கு அழைத்து சென்றார். தொடர்ந்து தமிழ் தாய் வாழ்த்துடன் பேரவை தொடங்கியது. தனது உரையை தமிழில் ஆளுநர் வாசிக்க தொடங்கினார். மேலும் ஒரு திருக்குறளுடன் தனது உரையை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கினார். தமிழிசை சி.பி. ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை தமிழ் வாசிக்கும் மூன்றாவது துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் காகிதமில்லாத கூட்டத்தொடர் இன்று முதல் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது நாளை நடைபெறுகிறது. தொடர்ந்து புதன்கிழமையானது நிதி பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரிக்கான பட்ஜெட்டை, அதாவது 2024-25 ஆண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். தொடர்ந்து இந்த ஆளுநர் தனது உரையில் புதுச்சேரி விமான நிலைய ஓடுதளத்தை 3000 மீட்டராக விரிவுபடுத்த அரசு ஆயத்த பணிகளை நடைபெற்று வருவதாகவும், மேலும் தனிநபர் வருமானம் 2024-25 ஆண்டில் 5.33% அதிகரித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 14 இடங்களில் ரூபாய் 4.34 கோடியில் கடல் சேர்க்கை பாறைகள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தனது உரையில் படித்தார். தொடர்ந்து 54 நிமிடம் தனது உரையை படித்த ஆளுநர், அதாவது 9:30 மணிக்கு ஆரம்பித்தது, 54 மணி நிமிடம் அவர்கள் ஒரு தமிழ் அவரோட உரையை படித்தார். உரைக்கு பின்னர் தேசிய கீதம் இசைக்கப்பட்டதை தொடர்ந்து நாளைக்கு காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்துள்ளார். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சித்தார்த்.